ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம யாரோட கதை பார்க்க போறோம் தெரியுமா? எழுத்தாளர் ந.ரா.நாச்சியப்பன் அவர்களுடைய கதையை தான் பார்க்க போறோம். இவர்கள் குழந்தைகளுக்காக அப்பம் தின்ற முயல், பாசமுள்ள நாய்க்குட்டி, பள்ளிக்கு சென்ற சிட்டுக்குருவிகள், நீலமூக்கு நெடுமாறன், பள்ளிக்கு சென்ற சிட்டுக்குருவிகள் உள்ளிட்ட ஏராளமான நூல்களை எழுதியிருக்கிறாரு. அவருடைய புத்தகத்துல உள்ள ஒரு கதையை தான் பார்க்க போறோம். இந்த புத்தகத்துல இருந்து தெரியுமா, ஒரு ஈயின் ஆசை அப்படின்ற புத்தகத்துல உள்ள சிங்கத்தின் அச்சம்ன்ற கதையை தான் பார்க்க போறோம். கதைக்குள்ள போலாமா குட்டீஸ்? வாங்க போகலாம். ஒரு சிங்கம் காட்டுல அலைஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கு பசினாலும் பசி, அப்படி ஒரு பசி. எதுல ஒரு விலங்கு கூட வரல. வர வர இந்த காட்டுல எல்லா விலங்குகளும் எச்சரிக்கையாயிருச்சு. சிங்கம் வர்ற நேரம் தெரிஞ்சோ என்னமோ எல்லா விலங்குகளும் பதுங்கிக்கிறது. ச்சே, நம்மளால எதையுமே தேடி கண்டுபிடிக்க முடியலையே, பசி வேற தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி கோபத்தோட சிங்கம் அங்க இங்க சுத்திட்டு இருந்துச்சு. கடைசியில திடீர்னு ஒரு நரி எதிரில் வந்துச்சு. அப்போ சிங்கம் அது மேல பாயிறதுக்கு தயாராச்சு. அப்போ நரிக்குள்ள நரி தானே, அதுவும் தந்திரமுள்ள நரி, தெரியாதனமா சிங்கத்தோட எதிரில் வந்துருச்சு. ஆனா அந்த நேரத்துல அதோட மூளை உடனே செயல்பட்டுச்சு. சிங்கத்தை ஏமாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு வச்சுச்சு. ஏ சிங்கமே, நான் யார் தெரியுமா? நான் இந்த காட்டோட அரசன். என்ன துணிச்சல் இருந்தா ஏன் எதிரில் வருவ அப்படின்னு சொல்லி நல்லா சத்தமா கத்துச்சு. அப்ப சிங்கம், ஏ அற்ப நரியே, உனக்கு என்ன பைத்தியமா? இந்த காட்டோட அரசே நான் தான் ஆ அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுச்சு. ஏ மூட சிங்கமே, நீ எனக்கு பின்னாடி வா, நான் உனக்கு முன்னாடி போறேன், எல்லா விலங்குகளும் என்னைய பார்த்து பயந்து ஓடும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நரி முன்னாடி போகுது, பின்னாடி சிங்கம் போகுது. அந்த மூட சிங்கம் அதை பார்த்து தான் எல்லா விலங்குகளும் ஓடி ஒளியுது. ஆனா இந்த நரிக்கு தெரியுது எல்லாம் சிங்கத்தை பார்த்து தான் ஓடி ஒளியுதுன்னு. ஆனா இந்த நரி என்ன செஞ்சுச்சு, இதை பயன்படுத்திக்கிட்டு, மூடு சிங்கமே பாத்தியா, என்னை பார்த்து எல்லாரும் பயந்து ஓடுறாங்க, இப்ப நீ என்ன செய்ய போற அப்படின்னு சொன்ன உடனே நரிட்ட இருந்து ஒரே பாய்ச்சலா பாஞ்சு தாவி இந்த சிங்கம் பயந்து புதற்குள்ள ஓடி மறைஞ்சிருச்சு. நரி நல்லா வெற்றி நடை போட்டு அங்கிருந்து கிளம்பி போச்சு.
ஓகே, கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரையும் என்னடா செய்யணும், நிதானமா தீர்க்கணும், சரிங்களா? ஓகே குட்டீஸ், அத்தை எப்பயும் சொல்றதுதான், கதையை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறந்துடாம ஷேர் பண்ணுங்க. ஓகே வாடா குட்டீஸ், பாய்.